Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ரொம்பவும் ஹெல்த்தியான ராகி கொழுக்கட்டை தாங்க. எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ராகி கொழுக்கட்டை செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு, சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை, ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. மாவு நல்லா வறுப்பட்டதுமே ஒரு நல்ல ஸ்மெல் வரும். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மாவு நல்லா வறுப்பட்டாச்சு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதித்து வந்ததுமே நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்ச ராகி மாவில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் சூடு ஆறுனதுமே நம்ம கையால் கலந்துக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம வறுத்து வச்ச வேர்க்கடலையை தோல் உரித்து சேர்த்துக்கலாம். அதில் ஒரு கப் அளவு வெல்லம் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கலந்து வச்ச ராகி மாவு ஆறிடுச்சு. இப்போ நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கையாலேயே நல்லா அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி உருண்டை செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது கையில் கொஞ்சமாக மாவு எடுத்து சின்னதாக ஒரு உருண்டை செஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு வாழை இலையில் கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். நெய் தடவி இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ அதில் நம்ம ரெடி பண்ணி வச்ச பூரணத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லா மாவுக்கும் நம்ம கொழுக்கட்டையை ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மாவு எடுத்து வாழை இலையில் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச பூரணத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்து வரப்போ இந்த மாதிரி வடிகட்டி இருந்துச்சுன்னா இதில் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இட்லி பாத்திரத்தில் கூட வச்சு நீங்கள் கொழுக்கட்டையை செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச கொழுக்கட்டையை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா வெந்து வந்திருக்கு. அவ்வளோதாங்க நம்மளோட ரெசிபி. சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ராகி கொழுக்கட்டை அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட அவ்வளோ ஹெல்த்திங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.